யாருக்கு பல திருமணம் ஏற்படும்? சில பேருக்கு 3 கல்யாணம்லாம் நடக்குது. இது எப்படி நடக்குது அப்படின்னா, திருமணம் அப்படிங்கிறது உங்களுடைய ஏழாம் அதிபதி. இந்த ஏழாம் அதிபதி ராகுவாகவோ இல்லை சுக்கிரனாகவோ இல்லை ராகு சுக்கிரன் இணைவாகவோ இருந்துட்டா, ரெண்டாவது அவர் ராசி அம்சத்திலும் இரட்டைப்படை ராசியில போய் நின்னுட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடக்கும். ஏன் நடக்குது அப்படின்னா, இவங்க வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகாத ஒரு கிரகம் ரெண்டு பேருமே. அதனால இவங்க போதுன்னே சொல்ல மாட்டாங்க. இன்னொரு கல்யாணம் பண்ணலாம், அதுல தப்பு இல்லை. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணமும் பண்ணலாம், அதுலயுமே தப்பு இல்லை. இந்த ராகுங்கிறது வந்து தப்பே கிடையாது அப்படிங்கிறவர். எனக்கு வேணும் அவ்வளவுதான், அது சரி தப்பெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு வேணும்னா நான் பண்ணிக்குவேன். எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, 2 கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, அதனால ரெண்டாவது கல்யாணம் பண்ணேன். இந்த மாதிரி பதில் எல்லாமே ரொம்ப கிளவரா பேசுவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் சுக்கிரன் ராகு இணைவு இருந்தாலும் இந்த மாதிரி ஏழாம் அதிபதியுடன் தொடர்பு இருந்தாலும் ஏற்படும்.